45 நாளைக்கு ஒரு முறை செவ்வாய் மாறுறாங்க, அதை பற்றி கவலை கிடையாது. ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை குரு. ஆனால் இது என்னன்னா ஆயுள் காரகன். அது மட்டும் இல்லை, அனுபவத்தை கொடுக்கும். அதில் 30 வருஷம் சனீஸ்வரருடைய தாக்கம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, அதே மாதிரி அவங்களுக்கு ஹெல்த் பாதிக்கும். நீங்கள் பண்ணுற ஸ்ட்ரெஸ்னால அவங்களுக்கு அவ்வளோ தெளிவான முடிவு எடுக்கக்கூடியவர்கள், தெளிவான சிந்தனை. இப்போ கூட நம்ம நிகழ்ச்சியை வந்து ஒரு ரெஃபரன்ஸ்க்காக தான் பார்ப்பாங்க.
அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தெய்வீக ஜோதிடர் AR Balakrishna Reddy அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார்.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா. என் அன்பு வணக்கங்கள். சொல்லுமா.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன் மேம்.
ரொம்ப சிறப்பு சார். சார், சனி பயிற்சி பலாபலன் ஒவ்வொரு ராசிக்குமா நீங்க சொல்லிட்டு வரீங்க. அந்த வகையில கன்னி ராசி நேயர்களுக்கு சனி பயிற்சி எப்படி இருக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
2025 சனி பயிற்சி. அது ஏன் இவ்வளோ பதட்டமாக இருக்காங்க மக்கள் எல்லாம்? சனி பயிற்சிக்கு மாத்திரம் இவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? இப்போ 2.5 நாளைக்கு ஒரு முறை சந்திரன் மாறுறாரு, அதை பற்றி கவலையும் இல்லை. 45 நாளைக்கு ஒரு முறை செவ்வாய் மாறுறாங்க, அதை பற்றி கவலை கிடையாது. ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை குரு. ஆனால் இது என்னன்னா ஆயுள் காரகன். அது மட்டும் இல்லை, அனுபவத்தை கொடுத்துருவான், உடல் ஆரோக்கியத்தை கொடுத்துருவான், மன நிம்மதியை கொடுத்துருவான். ஆனாலும் கெடுத்துருவானோன்னு ஒரு பயம். அதுக்காக தான் முடவன் ரொம்ப நிதானமாக ஒரு வீட்டில் இருந்து போய் 2.5 வருஷம் கடந்து போகிறது. சார் ஒரு வருஷம் இருந்தால் ஓடி போயிடும் சார், 2.5 வருஷம் சார் நான் என்ன பண்ணுவேன்? தொழிலையும் கெடுத்து வருமானத்தையும் கெடுத்து ஆரோக்கியத்தை கெடுத்துட்டானா இந்த மனோபயம். அதனால தான் ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனிலாம் பார்த்தீங்கன்னா மற்ற கிரகங்கள்லாம் ஒரு கிரகத்துக்கு மட்டும்தான் பலன் சொல்லுவாங்க. ஆனால் இவர் மட்டும் ராசிக்கு முன்னாடி 2.5 வருஷம், ராசியில் 2.5 வருஷம், ராசிக்கு பின்னாடி 2.5 வருஷம், 7.5 வருஷம் பலன்களை கொடுக்கக்கூடியது. இன்னொரு ரகசியம் எந்த ஜோதிடரும் சொல்ல மாட்டாங்க. ஒரு மனிதன் ஒரு 60 வருஷம் வாழறான்னு வச்சுங்க, அதில் 30 வருஷம் சனீஸ்வரருடைய தாக்கம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, 19 வருஷம் சனி மகாதிசை, அர்த்தாஷ்டம சனி, கண்டச்சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, அந்த பேர் வகை வகையாக சொல்லுவாங்க. முதல் சுற்று, இரண்டாவது சுற்று, மூன்றாவது சுற்று எல்லாம் கூட்டி கழிச்சு கணக்கு போட்டு பாருங்களேன், 30 வருஷம். அதுக்காக தான் 30 வருஷம் வாழ்ந்தவன் இல்லை, 30 வருஷம் கெட்டவன் இல்லைன்னு சொல்கிறாங்க. இந்த ஆண்டு நமக்கு 5 கிரகங்கள் மீன ராசியில் இருக்கும்போது சனி மாறுகிறார். அப்போ நீரினால், நெருப்பினால், இயற்கை அழிவுகளால் சில பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அதுவும் குரோதி வருஷம், விஸ்வாவசு அப்படிங்கிற தமிழ் வருடம் மாறுற வரைக்கும் பிரச்சனைகளை இருக்கத்தான் செய்யும். இயற்கை அழிவுகள் இருக்கும், போர் பதட்டம் இருக்கும்.
அதே மாதிரி மழையினாலும் வறட்சியினாலும் பிரச்சனைகள் இருக்கும். அதுலேயும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 2026 எலெக்ஷன், 25 கூட்டணிகள் பிரச்சனை, புதிய முகங்கள் எல்லோருமே எதிர்பார்க்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆக மொத்தம் இந்த வருஷம் எல்லோருமே இடமாற்றங்கள் ஏற்படும், கூட்டணி காட்சிகள் மாறும், நம்பிக்கை துரோகங்கள் வரும். இது எல்லாம் வாழ்க்கையில் ஒரு படிப்பினையாக இருக்கும். 30 வருடங்களுக்கு பிறகு சனீஸ்வரர் குருவோட வீட்டுக்கு போக போறார். அந்த குருவோட வீடு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இவர் சனிப்பெயர்ச்சி ஆகும்போது ராகுவோடு கூட இருக்கார். ஆகவே இந்த காலகட்டங்களை பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கவனமாக இருந்தால் வெற்றி கொள்ளலாம். ஒன்றே ஒன்று அவங்களை கடைசியில் சொல்கிறேன், யார் எப்படி இருந்தால் நமக்கு என்னங்க கவலை இல்லை. என் தாய்க்கன்றோ தினம் தினம் என் கவலை. ஆகவே எதை பற்றியும் கவலைப்படாமல் வாழ்க்கையில் ஜெயிக்கணுங்கிற எண்ணத்தோட இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு உங்கள் ஜாதகத்தில் அவர் நன்மை தருவாரா, வெற்றி தருவாரா, அப்படி பிரச்சனை கொடுப்பாருன்னா என்ன தானங்கள் என்ன தர்மங்கள் செஞ்சு என் மூதாதையர்கள்லாம் வெற்றி பெற்றிருக்காங்க, நாமளும் அந்த கோவிலுக்கு போவோம், நாமும் தானம் செய்வோம், தர்மம் செய்வோம், வெற்றி கொள்வோம், சந்தோஷமாக வாழ்வோம்.
கன்னிராசி நேயர்களுக்கு சனி பெயர்ச்சி பலாபலன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க சார்.
நல்லா இருக்குங்க. ஆனால் அந்த பார்ட்னர்ஷிப்புன்னு சொல்லும்போது வெறும் ஒய்ஃபை மட்டும் பார்ட்னராக எடுத்துக்கோங்க, லைஃப் பார்ட்னர் அது அப்படி இல்லை, பிஸ்னஸ் பார்ட்னர் கூட இருக்காங்க. அதனால் 7ஆம் இடத்துல சனி வரும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். முடிஞ்ச வரைக்கும் பார்ட்னர்கிட்ட கோவப்படக்கூடாது. இங்கே மனைவியிடம் தோற்று போயிடலாம், பார்ட்னர்கிட்ட விட்டு கொடுத்து போகணும். சார் நீங்கள் எப்படி என்னை கேட்காம 10,000 ரூபா எடுத்தீங்க? பரவாயில்ல, இப்போ நீங்கள் அவர் எடுத்துக்கிட்டாரு, அடுத்த 2 வருஷம் பொறுத்து நீங்கள் எடுத்துங்க. ஏன்னா இப்போ நீங்கள் தகராறு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு தொழில் அமையிறது கஷ்டம். அதே மாதிரி அவங்களுக்கு ஹெல்த் பாதிக்கும். நீங்கள் பண்ணுற ஸ்ட்ரெஸ்னால அவங்களுக்கு பெண்களாக இருந்தால் கர்ப்பப்பை சம்மந்தமான, நரம்பு சம்மந்தமான, அசிடிட்டி சம்மந்தமான மருத்துவ செலவு. அப்போ நீங்கள் சம்பாதிச்சு டாக்டர் வீட்டுக்கு தான் கொட்டி கொடுக்கணும். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுத்து போனால் கெட்டு போக மாட்டீங்க.
கன்னிராசி பொது பலன், கன்னிராசி ஆண் பெண் இரு பாலருமே என்னென்ன விஷயங்கள்ல கவனமா இருப்பது நல்லது?
அரவணைச்சு போகணும். இது ஒரு காலம், அரவணைச்சு போகக்கூடிய காலம். வருமானங்கள் கூடும், வரவுக்கும் செலவுக்கும் சரியாக போகும், நிதானமாக போகும், அவசரப்படாதீங்க. கேது கொஞ்சம் மாறுவார். ராகு கேது மாறும்போது உங்களுக்கு வரவு செலவுகள் நல்லாயிருக்கும், உறவுகள் நல்லாயிருக்கும், நட்புகள் நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் சில நேரங்களில் சில பிரிவுகள் கூட நிம்மதியை தரும். வெளிநாடோ வெளி மாநிலமோ கிளம்புறதா இருந்தால் நீங்கள் முதல்ல கிளம்புங்க, நல்லாயிருக்கும். நீங்கள் இல்லைன்னு சொல்லும்போது உங்களுடைய அருமை உங்கள் வீட்டில் புரிஞ்சுக்குவாங்க.
சரி, உங்களுக்கு தொழில் அப்படின்றது எந்த தொழில்ல இவங்க போய் உட்காருவாங்க, எந்த தொழில் வந்து சிறப்பா அமையும்?
ஒவ்வொரு ஜாதகத்திலையும் பொது பலன் தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். உங்கள் ஜாதகத்தில் பஞ்சமஸ்தானத்தில் என்ன இருக்குது, பாக்யஸ்தானத்தில் என்ன இருக்குது, கர்மஸ்தானத்தில் என்ன இருக்குது, இப்போ என்ன மகாதிசைகள் நடந்துக்கிட்டு இருக்கு, முதல்ல தொழில் உங்களுக்கு சரி வருமா, இந்த மகாதிசைகள் உங்களுக்கு அது சரி வருமான்னு பார்த்து தான் சொல்லணுமே ஒழிய, நான் பொது பேனலில் நீங்கள் போய் ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வச்சுங்க, நீங்கள் போய் ஒரு ஃபேன்சி ஷாப் வச்சுங்க அப்படின்னு நான் பாட்டுக்கு சொல்லிட்டு போனோன்னா அவர் பாவம் ஆடிட்டராக இருப்பார். இந்த நிகழ்ச்சியை கேட்ட உடனே அவர் ஆடி போயிடுவார். யோ, நான் ஆடிட்டர் தொழில் பண்ணின்னுக்கிறேன், என்ன போய் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்னா என்னையா அர்த்தம் அப்படின்னா அது ஏசியம். நான் ஜோசியம் சொல்லணும், ஜாதகம் கொண்டு வாங்க, பேசுவோம்.
நிச்சயமாக சார். இப்ப வெளிநாடு போகணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய கன்னிராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கு?
அவங்கெல்லாம் பயங்கரமான பிரில்லியன். ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி 10 முறை யோசிப்பாங்க. யோசித்தா ஒரு புள்ளி வச்சுட்டாங்கன்னா, நீங்கள் வேணா அந்த கன்னி ராசியில் இருக்கிறவங்க கையெழுத்து போடும்போது பாருங்களேன், அவ்வளோ சீக்கிரம் பேனாவை வந்து பேப்பரில் வைக்க மாட்டாங்க. வச்சுட்டாங்கன்னா கையெழுத்து போட்டு லாஸ்ட்டில் முடிச்சிடுவாங்க. அவங்க கையெழுத்து போடுறதே ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் முடிச்சிடுவாங்க. அவ்வளோ பிரில்லியன், அவ்வளோ தெளிவான முடிவு எடுக்கக்கூடியவர்கள், தெளிவான சிந்தனை. இப்போ கூட நம்ம நிகழ்ச்சியை வந்து ஒரு ரெஃபரன்ஸ்க்காக தான் பார்ப்பாங்க.
காரிய தடை அப்படின்றது இந்த கன்னிராசிக்கு நிறையவே இருக்கு சார். ஸோ இந்த காரிய தடை அப்படின்றது இந்த காலகட்டத்துல எப்படி இருக்கும்? அது நிவர்த்தி ஆகுமா?
திருவெண்காடு அப்படிங்கிற கோவிலுக்கு போயிட்டு வந்தால் காரிய தடைகள் போகும். அதே மாதிரி புத வழிபாடு செஞ்சால் நல்லாயிருக்கும். பச்சை பயிறு வந்து உணவுல சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும்.
கன்னிராசி பெண்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
உடல் ஆரோக்கியம் கண்டிப்பாக பார்த்தே தீரணும். குறிப்பாக கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகளும் வயிறு நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளும் அந்த கை வைத்தியத்தை விட்டுட்டு டாக்டர் சொல்கிறத கேட்கணும்.
கன்னிராசி பொதுவாகவே எதுலலாம் கவனமா இருக்கணும்?
அவங்க வந்து கொஞ்சம் ஃப்ளெக்சிபிள் ஆட்கள், விட்டு கொடுத்து போவாங்க. ஒருத்தர் மாதிரி முரட்டுத்தனமாகவும் எனக்கு எல்லாம் தெரியுங்கிற மனோபாவமும் கிடையாது, விட்டு கொடுத்து போவாங்க. அவங்க கவனிக்க வேண்டியது because of கண்டகச்சனி அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உடல் ஆரோக்கியம், இரவு தூக்கம், நல்ல சத்தான உணவுகள், அயன் அண்ட் புரோட்டீன் நிறைய எடுத்துக்கணும்.
இந்த கண்டகச்சனி காலகட்டத்தில் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு மிக முக்கியமா ஒரு 4 பாயிண்ட் என்னோட சார்பா நான் சொல்றேன் அப்படின்ற மாதிரி நீங்க எதெல்லாம் சொல்லுவீங்க?
ஆரோக்கியம், ரெண்டாவது இடமாற்றம், தொழில் மாற்றம், உடன் இருப்பவர்களோடு விட்டு கொடுத்து போகிறது, இதை பண்ணங்கனாலே வாழ்க்கை நல்லாயிருக்கும்.
இப்ப புது தொழில் செய்யணும் அப்படின்னு விரும்பக்கூடிய கன்னிராசிக்காரர்கள் வந்து இந்த காலகட்டத்துல துவங்குவது சிறப்பா?
வேண்டாம், வெயிட் பண்ணுங்க, பார்ப்போம்.
ஏற்கனவே தொழில் பண்ணிட்டு இருக்காங்க, அதுல வந்து விருத்தி அந்த அளவுக்கு இல்லை அப்படின்னா அவங்க என்ன பண்ணலாம்?
வரவும் செலவும் சரியாக போகும். புதிய தொழில் ஆரம்பித்தா மாத்திரம் புதுசாக ஆரம்பிச்சிட போகிறீங்களா? அதனால் வேண்டாம், இருக்கிறத உருட்டிட்டு போங்க.
ரொம்ப அருமையா கன்னிராசி நேயர்கள் எந்தெந்த விஷயத்துலலாம் கவனமா இருக்கணும், கன்னிராசிக்கு இந்த சனி பயிற்சி எப்படி இருக்குன்னு அழகான பதிவா கொடுத்தீங்க சார். நன்றி.
வாய்ப்பளித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி, வணக்கம். சர்வேஜனா சுகினோ பவந்து.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவை மற்ற கன்னிராசி நேயர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சாரை நீங்க நேர்ல சந்திக்கணும், பொருத்தம் பார்க்கணும், ஜாதகம் கணிக்கணும், இல்ல ஜாதகத்தை வந்து முழுமையா எனக்கு அதுல என்ன விஷயங்கள் இருக்கு, இன்னும் என்னோட ஃபியூச்சர் எப்படி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னை நுங்கம்பாக்கத்துல சாரை நீங்க கன்சல்டேஷனுக்கு சந்திச்சுக்கலாம். அதே மாதிரி ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு, அதையும் பயன்படுத்திக்கோங்க. ஜாதகம் மட்டும் இல்ல, எண் கணிதம், வாஸ்து ரீதியான பிரச்சனைகள் இருக்கு, அது விஷயமா நீங்க சாரை பார்க்கணும்னாலும் இந்த ஆலோசனையை பயன்படுத்திக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.